ஒருவர் பெயரில் patta ஏற்பட்டுள்ளதால் அதை வைத்து அவர்தான் நில உரிமையாளர் என்று தீர்மானிக்க முடியுமா, அல்லது பத்திரத்தின் அடிப்படையில்தான் இன்னாருக்கு இந்த நிலம் பாத்தியப்பட்டுள்ளது என்பதை தீர்மானிக்க முடியுமா என்பது குறித்து இரண்டாவது மேல்முறையீட்டு வழக்கில் மாண்புமிகு சென்னை உயர் நீதிமன்றம் வழங்கிய தீர்ப்புரை என்ன சொல்கிறது என்பது குறித்து காணலாம் வாருங்கள்.
தாய் தமிழ் உறவுகளுக்கு இனிய வணக்கம். நம் நிலம் அது நம் உரிமை, நம் நிலம் அது நமது உயிர். இந்த ஆண்டு நாம் ஒவ்வொருவரும் இழந்த நிலத்தின் உரிமைகளை மீட்டு இருக்கும் நிலத்தின் உரிமைகளை காத்து நிச்சயமாக வெற்றி பெறுவோம். நமது Kongu news nought nought seven நில உரிமை விழிப்புணர்வு புலனாய்வு சமூக ஊடக குழு யூடியூப் சேனல்ல நில உரிமை விழிப்புணர்வு தொடர்பான நூத்தி ஐம்பத்தி மூணாவது காணொலியை இன்றைக்கு நாம் பதிவேற்றம் செய்கிறோம். இவற்றையெல்லாம் நீங்கள் முழுமையாக பார்த்து குறிப்பெடுத்து நான் சொல்லியுள்ள கருத்துக்கள் சரிதானா என்பதை சரிபார்த்து உங்கள் நில உரிமை போராட்டத்துக்கு பயன்படுத்தி மகத்தான வெற்றி பெறுங்கள். இதில் ஏற்படக்கூடிய எவ்விதமான நிறைகுறைகளுக்கும் நானோ எனது சேனல் நிர்வாகமோ எவ்வகையிலும் பொறுப்பேற்க மாட்டோம் என்பதை பணிவோடு உங்கள் முன் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு patta, citta அல்லது வருவாய்த்துறை ஆவணங்கள் சொத்துடைய ஓனர்ஷிப்பை உரிமையாளர் யார் என்பதை தீர்மானிக்குமா, தீர்மானிக்க முடியுமா, பட்டாயை வைத்து ஒரு உரிமை மூலத்தை உருவாக்க முடியுமா என்பது குறித்து மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளை இரண்டாவது மேல்முறையீட்டில் வழங்கியுள்ள தீர்ப்பு குறித்து தான் விரிவாக பார்க்க இருக்கிறோம். இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் கன்னியாகுமரி மாவட்டம் பத்மநாபபுரம் தாலுகா கருங்கல் டவுன் பஞ்சாயத்து லொகேஷன்ல நடைபெற்றது. இதை பொறுத்த வரைக்கும் ஒரு குறிப்பிட்ட சொத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல ஒரு நபர் கிரயமாக பெறுகிறார். அவர் அதை அனுபவித்து இறந்து போகிறார். அவருடைய இறப்புக்கு பின்னிட்டு அவரது மகன்கள் இருவரும் அதுல சரிபாதியாக ஆளுக்கு ஆப்ஷர் அப்படின்னு சொல்லிட்டு சரிபாதியாக பாகப்பிரிவினை ஆவணத்தை பதிவு செய்து ஏற்படுத்திக் கொள்கிறார்கள். இந்த நிலையில அந்த இரண்டு பேர் பாகப்பிரிவினை செய்து கொண்டதுல அண்ணனுடைய மகன் தம்பியிடமிருந்து பாகப்பிரிவினையாக பெற்ற சொத்தை கிரயத்துக்காக பெற்று விடுகிறார். அப்போ ஆப்பாப் சேர தனியாக பிரிஞ்சது ஒரே சொத்தாக மாறிவிடுகிறது. கருங்கல் டவுன் பஞ்சாயத்து என்ன செய்யுதுன்னா, இது ஒரு பகுதி பஞ்சாயத்து ரோடு என்றும் இன்னொரு பகுதி கார் வேன் ஸ்டாண்ட் என்றும் சொல்லி இது பஞ்சாயத்துக்கு சொந்தமான இடம் என்று அவர் ஒரு போர்க்கொடி தூக்குறாரு. இதற்கு பக்கத்திலே அஜாயிண்டா இருக்கக்கூடிய நடராஜன் ஒரு ஒரு கடை வைத்திருக்காரு. அவரும் தனக்கு அந்த சொத்துல ஒரு பகுதி இருப்பதாக சொல்லி ஒரு பிரச்சனை உருவாகிறது. இதனால இந்த சம்பந்தப்பட்ட இந்த நபர் பத்மநாபபுரம் பிரின்சிபல் டிஸ்ட்ரிக்ட் முன்சிப் கோர்ட்ல ஒரு ஓஎஸ் வழக்கு தாக்கல் செய்து இந்த சொத்துடைய ஏ பி பகுதியில பி பார்ட்டான சொத்து எனக்கு தான் பாத்தியப்பட்டது, தப்பாவிலிருந்து பெறப்பட்ட சொத்து, இந்த சொத்துல எனக்கு patta, citta, Adangal, கிஸ்தி ரசீதி, புல வரைபட ரீசன் புல வரைபடம் இருக்கு, ஆக இந்த சொத்து எனக்கு பாத்தியப்பட்டது, எனக்கு அதனால டிக்ளரேஷன் கொடுங்க, எனக்கு பர்மனன்ட் இன்ஜெக்ஷன் கொடுங்கன்ட்டு ஒரு சூட் ஃபைல் பண்றாரு. அந்த சூட்டை அளவு பண்ணி அந்த நீதிமன்றமானது அதை டிகிரி பண்ணி இவருக்கு சாதகமாக கொடுக்கிறது. இதை எதிர்த்து இந்த வழக்குல பிரதிவாதிகளாக சேர்க்கப்பட்டிருந்த டவுன் பஞ்சாயத்து எக்ஸிகியூட்டிவ் ஆபீசரும் தேர்டு பார்ட்டியான நடராஜன் அவர்களும் தனித்தனியாக பத்மநாபபுரம் சப்பார்டினேட் கோர்ட்ல முதல் மேல்முறையீட்டை தாக்கல் செய்கிறாங்க. இந்த இரண்டு வழக்குகளையும் ஒன்றாக எடுத்துக்கொண்டு காமன் ஆர்டராக சப்பார்டினேட் ஜட்ஜு பிறப்பிச்சு இந்த சிவில் நீதிமன்றம் கீழமை நீதிமன்றம் பிறப்பித்த அந்த டிகிரியை தள்ளுபடி செய்து இவர்களுக்கு பிரதிவாதிகள் சாதகமாக அந்த உத்தரவு தர்றாங்க. இதை எதிர்த்து அந்த ஓஎஸ் நம்பர் தாக்கல் செய்த மார்டின் என்பவர் மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில வழக்கு தாக்கல் செய்கிறார். எஸ்ஏ நம்பர் எண்பத்தி நாலு ரெண்டாயிரத்தி ஆறு என பதிவு செய்யப்பட்டு ஒன்னு ஒன்பது ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல அப்போதைய சென்னை உயர்நீதிமன்ற நீதியரசர் மரியாதைக்குரிய அம்மா வேலுமணி அவர்கள் இந்த தீர்ப்புரையை இந்த இரண்டாவது மேல்முறையீட்டு வழங்குறாங்க. அவங்க குறிப்பா என்ன சொல்றாங்கன்னா, அந்த தீர்ப்புடைய பதிமூணாவது பக்கம் பதினாலாவது பேராவில் அப்ளிகேட் மார்டின் வந்து இதற்கு ஆதரவாக ஐந்து ஆவணங்களை கொடுத்திருக்காரு. ஐந்துமே வருவாய்த்துறை ஆவணங்கள். patta, ஜமாபந்தி citta, கிஸ்து ரசீது, Adangal கணக்கு, ரீசர்வே உடைய புல வரைபடத்தை தாக்கல் செய்திருக்காரு. இந்த ஆவணங்களை நாம ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு சொல்லி நீதிமன்றம் சொல்லுது. கூடுதலா என்ன சொல்றாங்கன்னா, settled that patta is not a document of title அப்படின்னு சொல்றாங்க. மேலும் அதே பேராவில் this court held that patta is not a document of title. Patta என்பது உரிமை மூலத்தை தீர்மானிக்கக்கூடிய ஆவணம் அல்ல. இதை வைத்து இந்த சொத்து இவருக்கு தான் என்று உரிமையை நாம வந்து வழங்க முடியாது என்று சொல்றாங்க. Can be consider of supporting document and the decide of questions of possession. அதாவது பொசிஷன் பத்தி டிஸ்கஸ் பண்றதுக்கு மட்டும்தான் பட்டாவை எடுத்துக்கொள்ள முடியுமே ஒழிய உரிமை மூலத்தை எடுத்துக்கொள்ள முடியாது. அதே போல இந்த patta ஒரு சப்போர்ட்டிங் டாக்குமெண்டா தான் எடுத்துக்க முடியும்னு சொல்லி இந்த வழக்குல சொல்லிட்டு அடுத்து பதினாலாவது பக்கத்துல பதினஞ்சாவது பேராவுல சப்பார்டினேட் கோர்ட் ஜட்ஜு முதல் மேல்முறையீட்டு என்ன சொல்லியிருக்காருன்னு சொன்னா, மேற்கண்ட இந்த ஐந்து வருவாய்த்துறை ஆவணங்களான patta, ஜமாபந்தி citta, Adangal கணக்கு, கிஸ்து ரசீது, ரீசர்வுடைய புல வரைபடங்கள் வந்து வேலிடு கிடையாது, அதனால நான் ரிஜெக்ட் பண்றேன்னு சொல்லி அவங்க இந்த வழக்கை தீர்ப்பு வழங்குறாங்கன்னு சொல்றாங்க. இந்த வழக்குல முதல் ரெஸ்பாண்டாக சேர்க்கப்பட்டிருந்த கருங்கல் பஞ்சாயத்து எக்ஸிகூட்டிவ் ஆபீசர் சார்பில் அதன் வழக்கறிஞர்கள் தாக்கல் செய்த ஆவணங்கள்ல ஏற்கனவே இந்த சொத்தானது இப்ப மனுதாரருடைய தாத்தா கிரயத்துக்கு பெறுகிறாரு. கிரயப்பட்ட சொத்தை அவருடைய இரண்டு மகன்களும் பாகப்பிரிவினை ஆவணம் ஏற்படுத்திக்கிறாங்க. அதன் பின்னிட்டு ரீசர்வே வருது. ரீசர்வேக்கு பின்னிட்டு மூத்த மகனாருடைய மகன் இளைய மகனிடமிருந்து, அதாவது சித்தப்பாவிடம் இருந்து இந்த சொத்தை கிரயத்துக்கு பெறுகிறாரு. அப்படி கிரயம் பெற்ற ஆவணத்தையும் அந்த கிரயத்துக்கு ஆதரவாக காட்டப்பட்ட patta citta Adangal கணக்குகளையும் தான் இவர் இந்த கோர்ட்ல தாக்கல் செய்திருக்கிறாரு. இவருடைய சித்தப்பாவும் அவங்க அப்பாவும் பாகப்பிரிவினை செய்து கொண்ட ஆவணம் இங்கு தாக்கல் செய்யப்படும் சொல்லிட்டு அந்த ஆவணத்தை அவர்கள் சார்பாக தாக்கல் செய்து இந்த ஆவணத்தின்படி சொத்து சரியானது, ஆனால் இவர் கிரயம் பெற்ற ஆவணத்தின்படி சொத்து பரப்பளவு கூடுதலாக சேர்க்கப்பட்டுள்ளது அப்படின்னு விவாதிக்கிறாங்க. அந்த பரப்பளவு எந்த அடிப்படையில் கூடுதலாக சேர்க்கப்பட்டதுன்னு சொன்னா, ரீசர்வேல ஏற்படுத்தப்பட்ட patta citta அடிப்படையில் தான் அந்த சொத்தானது கூடுதல் பரப்பளவாக சேர்க்கப்பட்டுள்ளது என்பதும் அங்கு விவரிக்கப்படுகிறது. இதையெல்லாம் டிஸ்கஸ் பண்ணிட்டு இவர்கள் கேட்கக்கூடிய இந்த இரண்டாவது ஏட்டு சொத்தானது ஏற்கனவே அட்வொகேட் கமிஷன் நியமிக்கப்பட்டு கிழமை நீதிமன்றத்தில் அட்வொகேட் கமிஷன் சமர்ப்பித்த அறிக்கையில பஞ்சாயத்து ரோடாகவும், ஒரு புறம் வேன் மட்டும் கார் ஸ்டாண்ட் நிறுத்தக்கூடிய இடமாகவும், இன்னொரு புறம் இந்த நடராஜன் சொல்லக்கூடிய மூணாவது ரெஸ்பாண்டுக்கு பாத்திப்பட்ட இடமாக தான் சொல்லப்பட்டிருக்குது. ஆக கமிஷன் ரிப்போர்ட்லயும் இவங்களுடைய என்ஜாய்மெண்ட் காட்டப்படல. அப்ப என்ஜாய்மெண்ட் இல்லாத இந்த சொத்தை வெறும் பட்டாவின் மட்டும் அடிப்படையில் வைத்து, அந்த பட்டாவின்படி ஏற்படுத்தப்பட்ட இந்த கிரையாவணத்தை வைத்து இதை நாம வந்து உரிமை உள்ளதாக சொல்ல முடியாதுன்னு சொல்லிட்டு patta not title டீட்னு சொல்றாங்க. பட்டாவை வைத்து உரிமை மூலத்தை தீர்மானிக்க முடியாது. ஒருவருடைய பத்திரம் இருந்தால் மட்டுமே அந்த சொத்தை உரிமை கொண்டாட முடியும் என்று இந்த வழக்கிலிருந்து நாம தெரிஞ்சுக்க முடியுது. இது போல patta கேஸ்கள் ஏராளமாக தமிழ்நாட்டில் நடந்துட்டு இருக்கு. குறிப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதுல தமிழ்நாடு அரசானது அப்டேட்டிங் டேட்டா ரெஜிஸ்டர் சொல்லக்கூடிய யூடிஆர் சர்வே அறிவிக்கிறாங்க. அந்த யூடிஆர் சர்வேல குறிப்பிட்ட ஒரு நாலு நபர் கூட்டா இருந்தா நாலு நபருக்கு தனித்தனியாக ஒரு சர்வே பண்ணி தனித்தனி சப்டிவிஷனா கொடுத்துடுறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுக்கு பின்னிட்டு இந்த பட்டாக்கள் எல்லாம் நடைமுறைக்கு வந்துருது. அந்த யூடிஆர் ரெவன்யூ கணக்குகள் நடைமுறைக்கு வந்துருது. அதை வைத்து அந்த பட்டாவை வச்சு அந்த பட்டாவில் உள்ள சொத்துக்கள் தனக்கு பாத்திப்பட்டுன்னு சொல்லி கிராம நிர்வாகிகளிடம் ஒரு ஒயிட் பேப்பர்ல ஒரு சான்று வாங்கி சீல் வச்சு அதை கொண்டு போய் சார்பதி அலுவலகத்தில் கொடுத்து முந்தைய ஆவணங்களை எல்லாம் காட்டாம கூடுதல் விஸ்தீர்ணமாக உள்ள இந்த ஆவணங்களை மட்டுமே காட்டி, அதாவது ரெவன்யூ ஆவணங்களை மட்டுமே காட்டி பல பத்திரங்கள் உருவாக்கப்பட்டு பாகப்பிரிவுகள் உருவாக்கப்பட்டு அது இப்ப நடைமுறையில் வந்துருச்சு. தொடர்ச்சியான யூடிஆருக்கு முந்தைய பதிவுத்துறை ஆவணங்கள் எதுவுமே மேக்சிமம் இடங்கள்ல பரிசீலிக்கப்படல. அதனாலதான் இன்றைக்கு ஏராளமான முரண்பாடுகள் நடந்து கொண்டிருக்கிறது.